ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், என் மகனே மகளே, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு விடுதலை கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவேன், அவர் என்னை விடுதலையாக்குவார், நான் அவரை மகிமைப்படுத்துவேன். இதான் நாம் சொல்ல வேண்டிய ஒரு காரியம். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட வந்திருக்கிறேன், நான் அவரை நோக்கி கூப்பிடும் போது அவர் என்னை விடுதலையாக்குவார், நான் அவரை மகிமைப்படுத்துவேன். உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல விடுதலை தேவை. அதனால தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை உங்களுக்காய் தந்திருக்கிறார். அதில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஆபத்து காலத்தில் ஏதோ ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையில நீங்கள் வந்திருக்கலாம். உங்களுடைய குடும்பம் ஒரு ஆபத்தான நிலைமையில் இருக்கலாம். உங்களுடைய தொழில், உங்களுடைய வியாபாரம் ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஒருவேளை ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கலாம். உங்க வாழ்க்கையில ஒரு வியாதி, பிரச்சனை, பலவீனத்தினால ஒரு ஆபத்தான சூழ்நிலை உங்களுடைய வாழ்க்கையில காணப்படலாம். ஏதோ ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலை. ஆண்டவர் சொல்றார், இந்த ஆபத்து காலத்துல நீ என்னை நோக்கி கூப்பிடு, நான் வந்து உன்னை விடுவிப்பேன் அப்படின்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில நம்ம கடந்து செல்லுகிற பிரயாணத்துல பலவிதமான ஆபத்துகள் நம்முடைய வாழ்க்கையில குறுக்கிடுகிறது. வியாதி என்கிற ஆபத்து வருது, விபத்து என்கிற ஆபத்து வருகிறது, பிசாசுடைய போராட்டம் என்கிற ஆபத்து வருகிறது, இயற்கையினால் உண்டாகிற ஆபத்து வருகிறது, நாம் எதிர்பாராத விதத்தில் ஆபத்துகள் வருகிறது. இந்த ஆபத்தான சூழ்நிலை வரும் பொழுது ஆண்டவர் சொல்லுகிறார், என்னை நோக்கி கூப்பிடு என்பதாக. ஒரு சமயம் வெளிநாட்டு ஒன்றில ஒரு சகோதரர், ஒரு ஊழியக்காரர், அவர் ஒரு பார்க்கில் வாக்கிங் போனார். காலையில் எழுந்த உடனே நடை பயிற்சி செய்வது, வாக்கிங் போவது வழக்கம். அதன்படி ரொம்ப தூரம் நடந்துட்டு வாக் பண்ணிட்டு அவர் வந்து களைப்பா வந்து அதில் உள்ள பெஞ்சில் உட்கார்ந்தார். அவர் பக்கத்துல ஒரு நண்பர் அமர்ந்திருந்தார். அவருடைய சட்டையில ஒரு பேட்ஜ் அணிந்திருந்தார். ஒரு மீன், ஒரு சின்ன உருவமாய் செய்யப்பட்ட இந்த மீனை பேட்ஜாக அவர் அணிந்திருந்தார். அது வினோதமாக இவருக்கு தெரிந்தது. அவர் மெதுவா கேட்டார், ரொம்ப அழகா இருக்குது இந்த மீன், இது எதனால இந்த மீனை நீங்க உங்க ஷர்ட்ல அணிஞ்சிருக்கிறீங்க என்பதாய் அவர் கேட்டார். அப்பொழுது அவர் சிரித்து கொண்டே சொன்னார், என் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடந்தது.
அந்த அற்புதத்தின் நினைவாக இந்த மீனை அந்த சின்ன உருவமாக செய்து அதை நான் ஷர்ட்ல அணிந்திருக்கிறேன். யாராவது இதை பார்த்துட்டு விசாரித்தால் அந்த அற்புதத்தை குறித்து நான் சொல்லுவேன் என்பதாய் சொல்லி, அதை சொல்லட்டுமா என்று கேட்டார். சொல்லுங்க, இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குது, என்ன காரியம் என்று கேட்டார். அப்பொழுது அவர் சொன்னார், நான் கப்பலிலே மாலுமியாக இருக்கிறேன். ஒரு கப்பலை நடத்தி செல்கிற கப்பல் கேப்டன், மாலுமியாக நான் பணி செய்கிறேன். அப்பொழுது சரக்கு கப்பல். ஒரு சமயத்தில் எங்களுடைய கப்பல் நடுக்கடலிலே பிரயாணப்பட்டு கொண்டிருந்தது. திடீரென்று கப்பலினுடைய அடிப்பகுதியிலே ஒரு ஓட்டை விழுந்து விட்டது. தண்ணீர் உள்ளே வர ஆரம்பித்தது. ஒரு ஆபத்தான சூழ்நிலை. நாங்கள் அதற்கென்று மாதிரி தண்ணீர் உள்ளே வருகிற ஆபத்து வந்தால் அந்த தண்ணீரை வெளியே இறைப்பதற்கு அதுக்கான கருவிகள், பம்புகள் வைத்திருக்கிறோம், மோட்டார் வைத்திருக்கிறோம். அதை வைத்து தண்ணீரை வெளி ஆக்கி கொண்டே இருந்தோம். ஏதோ ஒரு ஆபத்தான நிலைமை, தண்ணீர் உள்ளே வந்து விட்டது. தண்ணீரை வெளியாக்கி கொண்டே இருக்கிறோம். கப்பலை அருகில் இருக்கிற ஒரு கரையை நோக்கி வேகமாய் செலுத்த சொன்னேன். ஆனால் தண்ணீர் வேகமாய் குபு குபு என்று உள்ளே வந்து விட்டது. நாங்கள் இதை வெளியேற்றுவதை விட அதிகமான தண்ணீர் உள்ளே வர ஆரம்பித்து விட்டது. இப்ப தண்ணீர் மட்டம் உயர்ந்து கொண்டே வருகிறது. கப்பலுக்கு உள்ளே ஒரு ஆபத்து. இனி இந்த தண்ணீரை நம்ம முற்றிலும் வெளியாக்க முடியாது. அதை விட அதிகமான தண்ணீர் உள்ளே வருகிறது. அதனால இந்த கொஞ்ச நேரத்தில் கப்பல் அமிழ்ந்து விடுகிற சூழ்நிலை. இனி தப்பி பிழைப்போம் என்கிற ஒரு நம்பிக்கை அற்றப்போன ஒரு நிலைமை. கப்பல் நடுக்கடலிலே மூழ்கக்கூடிய ஒரு ஆபத்தான ஒரு நிலைமை. என்ன செய்வது? அங்கே பணி செய்கிற எல்லாரும் வந்தாங்க, எல்லாருமே பிரயாசப்பட்டோம். தப்பி பிழைக்க வழி இல்லை, ஏதாவது செய்தாகணும். இந்த கப்பல் கேப்டன் சொன்னார், நான் வந்து இயேசுவை விசுவாசிக்கிறவன், அதனால இந்த ஆபத்தான காலத்துல ஆண்டவரை நோக்கி கூப்பிட வேண்டும். ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அதனால நான் போய் என் அறையில போய் முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி நான் கூப்பிட்டேன். ஆண்டவரே, ஆபத்தான நிலைமை, எங்களால் இந்த ஆபத்திலிருந்து தப்பித்து வருவதற்கு வழி இல்லை, எங்கள் கப்பல் அமிழ போகிறது, இந்த ஆபத்தான சூழ்நிலையில உதவி செய்ய பக்கத்துல கப்பல்கள் எதுவும் இல்லை, பக்கத்துல கரையும் இல்லை, யாரிடத்துல நாங்கள் உதவி கேட்க முடியாத நிலைமை. ஆனால் நீர் உதவி செய்ய முடியும். உம்மை நோக்கி நான் கூப்பிடுகிறேன். நீர் இந்த ஆபத்தில் எங்களுக்கு விடுதலை கொடுக்க முடியும். உம்முடைய வார்த்தை நான் விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே. இந்த ஆபத்து காலத்தில் எனக்கு உதவி செய்யும், இந்த ஆபத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை தாரும் என்பதாக நான் ஜெபம் பண்ணினேன். அவர் சொன்னார், நான் அப்படி என் அறையிலே ஜெபித்துக் கொண்டிருக்கும் போது கப்பலில் வேலை செய்கிறவர்கள் ஓடி வந்து சொன்னார்கள், திடீரென்று தண்ணீர் மட்டம் உயர்வது நின்று விட்டது. அதற்கு மேல தண்ணீர் உயரவில்லை, தண்ணீர் மட்டம் அப்படியே நின்று விட்டது. அல்லேலூயா. அப்படியே இருந்தால் கூட நாம் ஆபத்து இல்லாம தப்பித்துக் கொள்ளலாம். இதுக்கு மேல தண்ணீர் வந்தால்தான் மூழ்கிவிடும். தண்ணீர் டக்கென்று நின்று விட்டது, அதனால பயமில்லை என்று சொன்னபோது ஓடி வந்து நான் பார்த்தேன். அதற்கு மேல தண்ணீர் ஏறவில்லை. எப்படி தண்ணீர் நின்றது? கப்பல்ல ஓட்டை விழுந்து தண்ணீர் வர ஆரம்பித்தது. அந்த தண்ணீருடைய வேகம் அதிகமாக அதிகமாக ஓட்டை பெரிதாகத்தான் செய்யும். எப்படி திடீரென்று நின்று விட்டது? தண்ணீர் வருவது நின்று விட்டது. அந்த ஓட்டை எப்படி அடைக்கப்பட்டது தெரியவில்லை. ஆனாலும் நான் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணினேன். ஆண்டவரை, ஜெபத்தை கேட்டீர், ஆபத்தில் எங்களுக்கு ஒரு விடுதலை தந்து விட்டீர் என்று. கப்பலை நாங்கள் கரைக்கு நேராக நடத்தினோம். பக்கத்தில் இருந்த துறைமுகம் வந்து சேர்ந்தோம். அதன் பிறகு இந்த ஓட்டை எப்படி அடைக்கப்பட்டது, அது எனக்கு ஒரு ஆச்சரியம். ஆகவே கரைக்கு வந்த பிறகு தண்ணீர் எல்லாம் வெளியாக்கப்பட்டது. நான் போய் ஆவலோடு பார்த்தேன், இந்த ஓட்டை எப்படி அடைக்கப்பட்டது என்று பார்க்க வேண்டும் என்று. நான் போய் பார்த்தபோது ஒரு பெரிய மீன் அந்த ஓட்டைக்குள்ளே வந்து சிக்கினது. அந்த மீன் ஓட்டைக்குள்ளே நுழைந்து அந்த ஓட்டையை அடைத்து விட்டார். ஆண்டவர் யோனாவை பாதுகாக்க ஒரு மீனுக்கு கட்டளையிட்டதை போல எங்களை இந்த ஆபத்திலே பாதுகாக்க ஒரு மீனுக்கு கட்டளையிட்டார். அந்த மீன் வந்து அந்த ஓட்டை அடைத்து கொண்டு நின்று விட்டது. அதனால நாங்கள் தப்பித்தோம். அந்த ஆபத்தான சூழ்நிலையில ஆண்டவர் கூப்பிட்ட போது எங்களுக்கு விடுதலை கொடுத்தார். நான் ஆண்டவரை ஸ்தோத்திரம் பண்ணினேன். அதனுடைய நினைவாகத்தான் ஒரு மீனை வைத்து ஆண்டவர் எங்களுக்கு உதவி செய்து இந்த ஆபத்துல காப்பாற்றினார். அதனால அந்த மீன் உருவத்தை நான் சிறிதாக செய்ய சொல்லி அதை ஷர்ட்ல அணிந்திருக்கிறேன். இதுல இயேசு கிறிஸ்துவுடைய அற்புதம் அடங்கி இருக்கிறது என்று சொல்லி இயேசுவை மகிமைப்படுத்தினார்.